ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆனியன் மசாலா பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் காய்கறி எதுவும் இல்லாதப்போ பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி ஆனியன் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களோட ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த ஆனியன் பிரியாணியை ஈஸியாக இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஆனியன் பிரியாணி செய்யறதுக்கு நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அரிசி ஊறி வரட்டும். பிரியாணி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை உரிச்சு வச்சிருக்கேன். ஓரளவுக்கு மீடியம் சைஸ்ல இருக்கிற வெங்காயமா எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸ்ல போட்டோம்னா நல்லா இருக்காது. ரொம்ப பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா நீங்க அதை ரெண்டாவோ நாலாவோ கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு அளவுக்கு குட்டி குட்டியா இருக்கிற மாதிரி வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. நம்ம முழுசா சேர்த்தோம்னா தான் சூப்பரா இருக்கும். இப்ப பிரியாணி செய்யறதுக்காக அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேங்க. நீங்க குக்கர்ல ரெடி பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, எட்டு கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஸ்பைசஸ் ஃப்ரை ஆனோடனே அஞ்சாறு வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே நம்ம உரிச்சு வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை முழுசா போட விருப்பம் இல்லைன்னா நீங்க ரெண்டா கூட கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதுலயே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரைச்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுலயே ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை சேர்த்துக்கலாங்க. தண்ணி இல்லாம நல்லா சுத்தமா வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரைஸை சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. மசாலோட ஒன்னா ஒன்னா கலக்கிற மாதிரி. இப்போ மசாலோட ஒன்னா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணியிருக்கிறனால ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் மெஷர் பண்ணி மூணு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு தூக்கலா இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்பதான் நமக்கு சாப்பாடு வெந்து வரும்போது சரியா இருக்கும். இப்ப நல்லா கலந்துட்டேன். இதை அப்படியே விட்டுருவோம். நமக்கு அரிசியும் தண்ணியும் ஈக்குவலா வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு ஹை ஃப்ளேமுக்கு மாத்தி மாத்தி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசியும் தண்ணியும் ஓரளவுக்கு ஈக்குவலா இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்ப இதை அப்படியே மூடி வச்சு நம்ம தம் போட்டுக்கலாங்க. நீங்க தோசைக்கல் வச்சு தம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்ல பிளெயினாவே தம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்ப பிளேட் போட்டு மூடிட்டேன். மேல வெயிட்டுக்காக இடிக்கல் வந்து வச்சுக்கிறேங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஓபன் பண்ணி பாக்குறேன். அடியில இருந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான ஆனியன் மசாலா பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுருவோம். எவ்வளவு சூப்பரா உதிரி உதிரியா சாதம் குலையாம செம்மையா வந்திருக்குன்னு செம டேஸ்டா இருக்குங்க. பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும்போது கண்டிப்பா இந்த ஆனியன் பிரியாணியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும். இன்னும் வேணும் வேணும்னு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. டேஸ்டியான இந்த ஆனியன் மசாலா பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.